وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. أما بعد، وقد قال الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شرع لكم من الدين ما وصى به نوحا والذي أوحينا إليك وما وصينا به إبراهيم وموسى وعيسى أن أقيموا الدين ولا تتفرقوا فيه. صدق الله العظيم. عن سفيان بن عبد الله رضي الله تعالى عنه قال: قلت يا رسول الله، قل لي في الإسلام قولا لا أسأل عنه أحدا غيرك. قال: قل آمنت بالله ثم استقم. رواه مسلم أو كما قال صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரால் இப்புனித செயலை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் இருளக வழிகாட்டி உத்தம திருநபி எங்கள் உயிரிலும் மேலான கண்ணியமிக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தவர்கள், சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபா தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அன்பின் இஸ்லாமிய சகோதர பெருமக்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பிரதான கட்டளைகளில் ஒன்றாகிய ஜுமாவுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அவனுடைய இல்லத்திலே வந்து அமர்ந்திருக்கின்ற அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, ஆரம்பமாக அல்லாஹு தாலாவை பயந்து அஞ்சி வாழுமாறும் அவனால் எங்களுக்கு தரப்பட்ட கட்டளைகளை எமது வாழ்வில் முடியுமானவரை எடுத்து நடக்குமாறும் என்னையும் அப்பால் உங்களையும் இந்த நல்ல நேரத்தில் நல்லுபதேசம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவர்களையும் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த முத்தகீங்கள், சாலிஹீங்கள், நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்த்து வைப்பானாக. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜமாதுல் உஹ்ரா மாதம் ஆரம்ப ஹுத்பாவிலே நாம் இருக்கின்றோம்.
அல்லாஹு தஆலா புனித இஸ்லாத்தில் எங்களுக்கு வாழ்வதற்கு ஹிதாயத் என்ற நேர்வழியை அளித்திருக்கிறான். யாருக்கு அல்லாஹ் நேர்வழியை காட்டி விடுகிறானோ அவனை எவராலும் வழிகெடுக்க முடியாது. யாரை அல்லாஹ் வழிகெடுத்து விடுகிறானோ அவனுக்கு யாராலும் ஹிதாயத் என்ற நேர்வழியை கொடுக்க முடியாது. அல்லாஹு தாலாவை நாம் அல்லும் பகலும் புகழ்ந்து துதித்து ஷுக்குர் செய்வோம். அல்ஹம்துலில்லா வஷுக்குர் லில்லா. அல்லாஹ் எங்களை முஸ்லீமாகவே வாழ வைத்து முஸ்லீமாகவே மரணிக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடும் அந்த அடிநாதத்தோடும் நாங்கள் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். காரணம், வலா தமூத்துன்ன இல்லா வாந்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லீமாகவே அன்றி மரணிக்க வேண்டாம் என்று அல்லாஹ் பிரதான கட்டளை ஒன்று எங்களுக்கு இட்டிருக்கிறான். ஆகையினால் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வை அஞ்சி நடந்து பயந்து அவனுடைய கட்டளைகளை மேலாக மதித்து இந்த பூமியிலே நிலைநாட்டி வாழ்ந்து நாம் மறைந்து அல்லாஹ்விடத்திலே பல அந்தஸ்துக்களையும் உயர்வுகளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் வாழ பழகிக்கொள்ள வேண்டும். கண்ணியமான மகத்தான ஒரு தீனை அல்லாஹ் எங்களுக்கு வழிகாட்டலாக தந்திருக்கிறான். இது நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு 1446 வருடங்களை உள்ளடக்கிய ஒரு மார்க்கம் அல்ல நாம் பின்பற்றுகின்ற ஷரியா இஸ்லாமியா. இதே சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எவ்வாறு நீங்கள் அல்லாஹ்வை அறிமுகம் செய்ய வேண்டும், அறிவிக்க வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்திருக்கிறானோ, வஹி அறிவித்திருக்கிறானோ, அதே போன்று இப்ராஹிம், மூசா, ஈசா அலைஹிமுஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வசியத் என்ற உபதேசித்து இப்படித்தான் நீங்கள் அல்லாஹுவை ரப்பாகவும் அவனை வணக்கத்துக்கு தகுதியானவனாகவும் ஆக்க வேண்டும் என்று பிரகடனப்படுத்தி அவர்களுக்கு அல்லாஹ் வசியத்து செய்திருக்கிறானோ, அதே போன்றுதான் நபியே உங்களுக்கும் அல்லாஹ் வசியத்து செய்கிறான். சொல்லிவிட்டு அன் அகீமுத்தீன வலா ததஃபர்ரகூ ஃபீ, தீனை நிலைநாட்டுங்கள், வலா ததஃபர்ரகூ ஃபீ, அந்த தீனிலே நீங்கள் பிரிந்து விடக்கூடாது என்ற ஒரு கட்டளையையும் அல்லாஹ் பிறப்பித்திருக்கிறான். இது உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு முன் வாழ்ந்த நபிமார்களுக்கும் அல்லாஹ் இப்படித்தான் கட்டளையிட்டிருக்கிறான். சில வேளை மனிதன் என்ற வகையிலே பொருளாதாரத்தில், சொத்து சுகங்களில், பட்டம் பதவிகளில் சண்டை பிடித்து பிரிந்து செல்ல வாய்ப்புண்டு, தவிர்க்க முடியாது. ஆனால் தீனுடைய பெயரை கொண்டு யாரும் பிரிந்து வாழ முடியாது என்கின்ற அறக்கட்டளையை அல்லாஹு தாலா இந்த குர்ஆனுடைய வசனத்திலே எங்களுக்கு சொல்லித் தருகிறான். பிரிந்து விட்டார்களாம், வேறுபட்டு விட்டார்களாம், வேறு ஜும்மாக்களை ஆரம்பித்து விட்டார்களாம், சமூகத்தை விட்டு பிரிந்து வேறாக செயல்படுகிறார்களாம் என்று இஸ்லாத்துக்குள்ளே பேசப்படக்கூடாது என்கின்ற கட்டளையைத்தான் அல்லாஹு தஆலா சொல்லுகின்றான். தீனை நிலைநாட்டுங்கள், இகாமத்து தீன் வலா ததபர்ரகு ஃபீ, நீங்கள் பிரிந்து விடக்கூடாது என்று. எவ்வளவு அழகாக விளங்குகின்ற ஒரு திருவசனம். ஒரு சிறு சிறு விடயங்களுக்காக ஷிர்கை ஏற்படுத்தாத, குபுரை ஏற்படுத்தாத, அல்லாஹ்வுடைய பாவத்தை ஏற்படுத்தாத விடயம் என்று தெரிந்தும் கூட தீனை வைத்து யார் காரணங்காட்டி பிரிந்து செல்கிறார்களோ அல்லாஹு தாலா நேசிக்க மாட்டான் ஒரு போதும். தீன் ஒன்று சேர்ப்பதற்கு வந்த தீன் எங்களை பிரித்தாளுகின்ற ஒரு சக்தியாக அது மாறிவிடுகிறது என்றால் நாம் எவ்வளவு துரோகிகள் என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வலா தகூனு கல்லதீன தபர்ரகு வக்தலபு மிம்பதி மா ஜாஅஹுமுல் பையினாத். இன்னும் ஒரு குர்ஆன் வசனம் சொல்லுகிறது, வலா தகூனு, நீங்கள் ஆகிவிடக்கூடாது, கல்லதீன சிலர்களை போன்று, தபர்ரகு பிரிந்து கருத்து முரண்பட்டு வெவ்வேறாக பிரிந்து செயல்பட்டார்களே, பிற சமூகத்தை பின்பற்றுகின்றவர்கள், சமயத்தை பின்பற்றுகிறவர்கள், அவர்களுக்குள்ளே எவ்வளவு குளறுபடிகள். அல்லாஹ் இறக்கிய வேதங்களை தன்னுடைய மனோ இச்சைகளை புகுத்தி மோசமான நடவடிக்கைகளை பூமியிலே நிலைநாட்டி பிரிந்து சென்றவர்களை போன்று நீங்கள் ஆகிவிடக்கூடாது என்று குர்ஆன் சொல்லுகிறது. சிறிய சிறிய காரணத்துக்காக, சில்லறை பிரச்சனைகளுக்காக பிரிந்து செயல்படுவதை இஸ்லாம் உண்மையாக வன்மையாக கண்டிக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இகாமத்து தீன், தீனை நிலைநாட்டித்தான் நாம் மரணிக்க வேண்டும். இகாமத்து தீன் என்பது நாம் தீனை சம்பூர்ணமாக பின்பற்றி நடப்பது. அல்லாஹ் எங்களுக்கு எதனை கட்டளையாக தந்தானோ அதனை சிரமேற்கொண்டு நாம் ஏற்றுக்கொண்டு நடப்பது. முஸ்லிம் என்றால் அடிபணிந்து சரணடைபவன். யாருக்கு? ரப்புல் ஆலமீனுக்கு. அல்லாஹ் எதனை கட்டளையாக சொல்லித் தருகிறானோ அதனை உடனடியாக எடுத்து நடக்க வேண்டியதுதான். தெரிவு சாய்ஸ் பண்ணுகின்ற அதிகாரம் நமக்கு கிடையவே கிடையாது. அல்லாஹ் சொல்லுகின்றான் திருமறையிலே, வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வரசூலுஹு அம்ரன் அன் யகூன லஹுமுல் கியரா. என்ன அழகாக தெளிவாக விளங்குகின்ற இந்த திருவசனம். அல்லாஹும் ரசூலும் ஒரு தீர்ப்பை, ஒரு மார்க்கத்தை, ஒரு கட்டளையை சொல்லிவிட்டால் எந்த மூமினுக்கும் எந்த மூமினான பெண்ணுக்கும் அதிலே இஹ்தியார் சாய்ஸ்கள் பண்ணிக்கொள்வதற்கு அதிகாரம் கிடையாது, உரிமை இல்லை என்பதை இந்த குர்ஆன் சொல்லுகின்றது.
நம்முடைய மனோ இச்சை பிரகாரம் தீனை பின்பற்ற நாங்கள் வாழக்கூடாது. அல்லாஹ் ரசூல் போடுகின்ற இடுகின்ற கட்டளை தான் மேலானது. அதனை நாம் சிரமேற்கொண்டு வாழ்வில் எடுத்து நடக்க வேண்டும். அடிபணிந்து சரணடைவதுதான் எங்களுடைய கடமை. எனவே மனோ இச்சை இப்படித்தான் சொல்லுகிறது. மனோ இச்சை பிரகாரம் நடந்து கொள்வோம் என்று மனோ இச்சைக்கு மதிப்பளிப்பது இஸ்லாம் அல்ல. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். அப்புறம் ஐத்த மனித்தகத இலாஹு ஹவா, அல்லாஹ் குர்ஆனிலே சவால் எழுப்புகிறான், நபியே அவரை நீங்கள் பார்க்கவில்லையா? அவர் தன்னுடைய மனோ இச்சையை கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தன் மனம் சொல்லுகிறதை முதன்மைப்படுத்தி எவர் நடக்கின்றாரோ அவர் அந்த மனோ இச்சையை கடவுளாக ஏற்றுக்கொள்கிறார். தீன் ஒன்று சொல்ல அவருடைய மனம் ஒன்று சொல்ல அதனை எடுத்து நடப்பதை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாது. வமை யப்தகி கைரல் இஸ்லாமி தீனன் ஃபலன் யுக்பல மின்ஹு என்ன அழகான திருவசனங்கள் குர்ஆனிலே சொல்லப்படுகிறது. அல்லாஹ் கூறாத விடயங்களை மார்க்கமாக ஆக்கிக் கொண்டு அல்லது நம்முடைய சன்மார்க்கத்திலே இருக்க வேண்டிய விடயத்தை புறந்தள்ளி விட்டு மேற்கத்திய கிழக்கத்திய கலாசார நாகரிகங்கள் அழகாக வடிவாக வன்மையாக இருக்கின்றது என்பதை தேடி அலைந்து அதன் பின்னால் யார் புறப்பட்டு செல்கிறார்களோ அவர்களிடத்திலே எதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. வலையுத்தகப்பல மின்ஹு, நிச்சயமாக திடனாக அவருடைய எந்த அமலும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஏன்? அவர் அவுலவியாத் என்ற முன்னுரிமை பிரையாரிட்டியை இஸ்லாத்துக்கு கொடுக்கவில்லை. மனோ இச்சைக்கும் உலக ஆசா பாசங்களுக்கும் உலகத்துடைய நவ நாகரிகங்களுக்கும் முன்னுரிமை கொடுத்து வாழ பழகியதனால் இஸ்லாத்தை ஏதோ ஒரு வகையிலே புறந்தள்ளுகிறார். எனவேதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, நாம் தீனிலே இஸ்திகாமத்தாக இருந்து கொள்ள வேண்டும். நாம் பின்பற்றுகின்ற தீனுல் இஸ்லாத்துக்கும் கொள்கைகளுக்கும் அனுஷ்டானங்களுக்கும் நம்பிக்கைகளுக்கும் சவால்கள் பல வரலாம். நவீன காலத்திலே வாழுகின்றோம். நாம் கேள்விப்படுகிறோம், சவுதியிலே அப்படியாம் இப்படியாம், அந்த நாகரிகம் இந்த நாகரிகம் வளர்ந்து வருகிறதாம், எதிர்காலத்திலே எப்படி ஆகிவிடுமோ என்று பயப்படுகிறார்கள். தீனுல் இஸ்லாம் பின்பற்றி இறங்கிய ஒரு நாடு. எனவே ஒவ்வொரு தனிநபரும் தன்னுடைய தீனை இஸ்லாத்தை பாதுகாக்க வேண்டிய ஹிஃப்லுத்தீன், மார்க்கத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இருக்கிறது சகோதரர்களே. அதனை எந்த வகையில் நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லிக் கொள்ளலாம்.
எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, இந்த தீனுல் இஸ்லாத்தை நாம் சரியாக பாதுகாத்து நடந்தால்தான் பின்வருகின்ற சந்ததியினர்கள் அதனை சரியாக ஏதுவாக எடுத்து நடக்க வாய்ப்பளிக்கும். இல்லையானால் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று ஜாஹிலியா கால மக்கள் எப்படி வாழ்ந்தார்களோ நவீன ஜாஹிலியத்தொன்று எங்களிலே உருவாகலாம். நாம் கடும் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். சன்மார்க்கத்தை அதனுடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளையும் ஏற்று நடக்க வேண்டும். மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு மனம் விரும்புவதைத்தான் நாம் நிலைநாட்ட வேண்டும் என்று வந்துவிடக்கூடாது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, கொத்துபாக்களும் அப்படித்தான். ஜும்மா என்றால் ஒன்று சேருதல். ஒன்று சேருகின்ற இடம் என்றால் ஒரு ஊருக்கு ஒரு இடத்திலே ஜும்மாக்கள் நடைபெற வேண்டும். பலரும் பல விருப்பத்தை மையப்படுத்தி பல தேவைகளை நியாயப்படுத்தி ஊரெல்லாம் ஜும்மா ஓதுவதென்பது அது இஸ்லாத்திலே எந்த வகையில் அங்கீகரிக்கப்படும் என்று தெரியாது. நம்முடைய இக்தியார், சுய விருப்பங்களை நிலைநாட்டுவதற்கு நாம் முன்வரக்கூடாது என்று நான் சுற்றி வளைத்து சொல்வது இதுதான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இடம் பற்றாது போதாது, சனன் நெரிசடி, தூரம் என்றால் அதற்கு இஸ்லாம் பல வழிவகைகளை சொல்லித் தருகிறது. அழகான விழுமியங்களை சொல்லித் தருகின்ற சன்மார்க்கம் தீனுல் இஸ்லாம். எனவே நாங்கள் எதிர்காலத்திலே இன்னும் நன்றாக சிந்தித்து ஒன்றுபடுத்தலை நமக்குள்ளே உருவாக்கிக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் நாம் தீனிலே ஒன்றித்து வாழ முடியும். ஜும்மா என்றாலே ஒன்று சேருதல். ஒரு சஹாபி ஓடி வந்து சொல்லுகிறார்கள் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, நாயகமே, நான் எவ்வளவோ சாப்பிடுகிறேன், ஜீரணம் ஏற்படுகிறதில்லை, அது செமியாத தன்மைதான் உருவாகிறது. எவ்வளவு சாப்பிட்டாலும் மேலும் மேலும் சாப்பிட வேண்டும் என்ற ஒரு நிலைமை ஏற்படுகிறது. நபி அவர்கள் சொன்ன வசியத் அவருக்கு, ஒன்றுபட்டு சாப்பிடுங்கள், ஒன்றாக இருந்து சாப்பிடுங்கள், ஒரு சகனில் இருந்து சாப்பிடுங்கள், அது நல்லொரு ஜீரணத்தை தரும், செமிபாட்டை தரும், அளவுக்கு சாப்பிடுகின்ற தன்மையை தரும் என்றார்கள். ஒன்றுபடுவது சாப்பாடு செமிப்பதற்கு எவ்வளவு உலக ரீதியில் நாம் சிந்தித்து பார்த்தால் தொடர்பு இருக்கிறதா இல்லையா என்று, எத்தொடர்பும் அதற்கு இல்லை. ஆனால் தீன் சொல்லுகிறது, மாஷா அல்லாஹ், எடுத்து நடக்க வேண்டியதுதான், அது மாற்றத்தை ஏற்படுத்தும். சப்புகளிலே நீங்கள் நிற்கின்ற போது கோணலாக, வளைவாக, நெளிவாக நிற்க வேண்டாம், இடைவெளி வைத்து நிற்கக்கூடாது. அப்படி இடைவெளி வைத்து நின்று கொண்டால் அது உங்களுக்குள்ளே பிரிவினைவாதத்தை ஏற்படுத்திவிடும். நபி அவர்கள் எவ்வளவு பயந்திருக்கிறார்கள், நம்முடைய சமூகம் பிரிந்துவிடக்கூடாது என்பதற்காக. எனவேதான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அவனுடைய தீன், அவனுடைய கட்டளை அவைகளை நாம் சரியாக பின்பற்ற முன்வர வேண்டும். உதுகுலு ஃபிஸ்ஸில்மி காப்பா, அல்லாஹ் சொல்லுகின்றான், விசுவாசிகளே நீங்கள் அல்லாஹ்வுடைய சன்மார்க்கத்திலே சம்பூர்ணமாக நுழைந்து கொள்ளுங்கள். அது எப்படி சம்பூர்ணமாக நுழைந்து கொள்வது? இன்னும் ஒரு வசனம் அதற்கு தெளிவை ஏற்படுத்துகிறது. அபத்துமினூன பிபாலில் கிதாபி வ தக்ஃபுரூன பிபால், மார்க்கத்திலே சிலதை மாத்திரம் நீங்கள் எடுத்து சிலதை நிராகரிக்கிறீர்கள், அப்படியா உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது என்கின்ற கேள்வி அல்லாஹ் விடுக்கிறான். அப்படியானால் தமக்கு விருப்பமானதை மாத்திரம், சொகுசானதை மாத்திரம், இலகுவானதை மாத்திரம் எடுத்துக்கொள்வது, கஷ்டமானதை சிரமமானதை விட்டுவிடுவது என்று எத்தனையோ 15 நபர்களுக்கு மேல் சொன்னார்கள். எக்ஸாம் உயர்தரம் நடைபெறுகிறது, நேர காலத்தோடு கொத்துபாவை முடித்து விடுங்கள் என்று. மாஷா அல்லாஹ் முடித்து விடுவோம், இன்னும் ஒரு 10 நிமிடங்களுக்குள் நாம் முடித்து விடுவோம். அதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து அது சொல்லப்படுகிறது. ஏன் சுபுகு தொழுகைக்குரிய எகாமத் 5:12 என்று சொன்னால் ஏன் இவ்வளவு சனமாவது வருவதற்கு மனம் மறுக்கிறது? எதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? தீனில் சம்பூர்ணமாக நாம் நுழைந்து விட்டோமா இல்லையா? மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு தானே பாயிலே உறங்குன்றோம், தூங்குன்றோம். யார் 12 மணிக்கு மேல் கண் விழித்து தூங்குமாறு சொன்னது? எங்களுடைய தீனை, இஸ்லாத்தை, சன்மார்க்கத்தை, நாகரிகத்தை, அனுஷ்டானத்தை எங்களுடைய முதுகுக்கு பின்னால் குத்தி எங்களை குட்டிச்சுவராக்குவதற்கு ஒரு சமூகம் காத்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய உதவி வருவதற்கு தடையாக ஆக்கிவிடுகிறது. எனவேதான் அல்லாஹ்வின் அடியார்களே, அருமை சகோதரர்களே, மனதுக்கு விரும்புவதை மாத்திரம் எடுத்து விருப்பமில்லாததை விட்டு விடுவது, இலகு கஷ்டம் என்றால் விட்டு விடுவது அப்படி அல்ல. தீனை முழுமையாக பின்பற்ற நாம் முன்வர வேண்டும். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இமாம் கஸ்ஸாலி ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகின்ற ஒரு உபதேசம் மக்சூது ஷரா, மார்க்கத்தினுடைய மிக பிரதான நோக்கம் 5. உலகத்திலே அல்லாஹு தஆலா படைக்கப்பட்ட படைப்பினங்களுக்கு, அதிலும் விசேடமாக மனிதர்களாகிய எங்களுக்கு தரப்பட்ட படைக்கப்பட்டதனுடைய நோக்கம் முதலாவது தீனை பாதுகாக்க வேண்டும். அடுத்தது அவர்களுடைய உயிரை பாதுகாக்க வேண்டும், அக்கில் என்கின்ற புத்தியை பாதுகாக்க வேண்டும், நசில் என்கின்ற சந்ததியை பாதுகாக்க வேண்டும், மால் என்கின்ற பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த 5 விடயங்களையும் பாதுகாப்பதன் நோக்கத்தை தெளிவுபடுத்துகிறார்கள். இன்று நாம் பேசிக்கொண்டிருப்பது ஹிபுலுத்தீன், மார்க்கத்தை நாம் ஒழுங்காக முறையாக பின்பற்றுவது. ஒரு சஹாபி சுஃபியான் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாயகத்திடத்திலே போய் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், குல்லி பில் இஸ்லாம், இஸ்லாத்திலே ஒரு நல்லொரு விடயத்தை சொல்லித்தாருங்கள். கௌலன் லா அஸ்அலு அன்ஹு அஹதன், நீங்கள் சொல்லுகின்ற விடயத்தை இதற்கு பின்னால் நாம் வேறு இடத்திலே ஒரு உபதேசமாக கேட்கக்கூடாது, அப்படியான ஒரு உபதேசத்தை சொல்லுங்கள் என்று நாயகத்திடத்திலே ஒரு சஹாபி வந்து சொன்னார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தை இரண்டே இரண்டு தான். குல் ஆமந்து பில்லா, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டு விட்டேன் என்று சொல். அவர் ஈமான் கொண்டவர் தான். மீண்டும் நபி அவர்கள் கட்டளை பிறப்பிக்கிறார்கள், நீங்கள் அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டேன் என்று சொல்லுங்கள். சும்மஸ்தகிம், அந்த மார்க்கத்திலே உறுதியாக இருங்கள். மார்க்கத்தை உறுதியாக இருப்பது என்பது, மார்க்கத்தை பாதுகாப்பது என்பதற்கு மிகவும் ஒரு பிரதானமான ஒரு விடயமாகும். மார்க்கத்துடைய அனுஷ்டானம், கலாசாரம், இபாதாத்துக்களை சரியாக நிறைவாக நாம் பின்பற்ற வேண்டும், அதனை எடுத்து நடக்க வேண்டும். அப்பதான் எங்களிடத்திலே தீன் இஸ்திகாமத்தாகும். யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்வி அலா தீனிக், நபி அவர்கள் கேட்ட பிரதான துவா நாம் ஒவ்வொருத்தரும் தொழுகையிலே கேட்க வேண்டும், ஒவ்வொருத்தரும் ஓத வேண்டும் என்பதை நபி அவர்கள் கற்றுத்தந்தார்கள். கல்புகளை பிரட்டுகின்ற நாயனே, எங்களுடைய கல்புகளை தீனுல் இஸ்லாத்தின் பக்கம் உறுதியாக ஆக்கி வை, சப்பித் உறுதியாக்கி வை. ஏனென்றால் ஒரு மனிதனுக்கு ஹிதாயத்து கிடைத்ததற்கு பின்னால் வழிகேடு வந்துவிடக்கூடாது. ரப்பனா, அப்படி பிரார்த்திக்குமாறு அல்லாஹ் சொல்லுகின்றான். லா துஸீக குலூபனா, எங்களுடைய கல்புகளை வழிகெடுத்து விடாத நாயனே, நாம் அப்படி பிரார்த்திக்க வேண்டும். பாத இது ஹதைத்தனா, எங்களுக்கு நீ நேரான பாதையை காட்டிவிட்டு. எனவே சீரழிந்து சீர்குலைந்து போகக்கூடாது. மார்க்கத்திலே வாழுகின்ற நாம் உறுதியாக மார்க்கத்தை பின்பற்றி நடந்து ஒழுகினால்தான் நம்முடைய தீனுல் இஸ்லாம் கடைசி வரை பாதுகாக்கப்படும். நாம் மாத்திரம் வாழ்ந்து விட்டு போவதல்ல, நம்முடைய சந்ததியினர்களும் சரியான இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டும். அதற்கான வழிவகைகளை நாம் இந்த உலகத்திலே தயார் செய்துவிட்டு வாழ வேண்டும். கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று வாழக்கூடாது. உலகத்திலே எத்தனையோ விடையான கவர்ச்சியான விடயங்களை எவ்வளவோ வகையாக அறிமுகம் செய்கிறார்கள். அவைகளுக்கு நாம் அடிமையாக ஆகிவிடக்கூடாது சகோதரர்களே. எனவே குறுகிய ஒரு உபதேசத்தை நாம் இந்த நாளிலே சொல்லுகின்றோம். சொன்ன விடயம் என்னவென்றால், நமக்கு அல்லாஹ் அமானிதமாக தந்த இந்த சன்மார்க்கத்தை நாம் சரியான முறையிலே உரிய முறையிலே பாதுகாப்போம். வீணான சந்தேகங்களை சன்மார்க்கத்தில் ஏற்படுத்திவிடக்கூடாது. பிழையான அனுஷ்டானங்களிலே நாம் இறங்கிவிடக்கூடாது.
தீனை பாதுகாப்பது எமது ஒவ்வொருவருடைய கடமை. ஹுகூக்குல்லாஹ், ஹுகூக்குல் இபாத் என்று இரண்டு விடயங்கள் இருக்கின்றன. அல்லாஹ்வுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் அது சம்பூர்ணமாக செய்ய வேண்டும். அதனால் அல்லாஹ் எங்களை கபூல் செய்து நல்லடியார்களாக ஆக்கி விடுவான். அவனுடைய ஹக்கை நாம் நிறைவேற்றாவிட்டாலும் சில வேளை ஈமான் கொண்டதன் காரணமாக எங்களை மன்னித்து விடலாம். அடுத்தொரு பாதி ஒரு பகுதி இருக்கிறது, ஹுகூக்குல் இபாத், அடியார்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள். யாருக்கும் எந்த விதமான அநீதிகளும் எம்மால் இடம்பெற்றுவிடக்கூடாது. அவருடைய பொருளாதாரத்துக்கு, அவருடைய மானத்துக்கு, அவருடைய மரியாதைக்கு, அவருடைய உயிருக்கு நாம் எந்த வகையிலும் பங்கம் விளைவிக்க கூடாது. நமக்கு எந்த உரிமைகளும் இல்லை. யாரை பற்றி மோசமாக விமர்சிக்க, யாரை பற்றியும் பிழையாக சிந்திக்க, இவன் நரகவாதி, இவன் கெட்டவன், இவன் வழிகேட்டிலே இருக்கிறான், இவன் நல்ல வழியிலே இருக்கிறான் என்று சொல்லுகின்ற அதிகாரம் நமக்கு கிடையவே கிடையாது. மனிதனுடைய மானம் பாதுகாக்கப்பட வேண்டும். காபத்துல்லாவை ஒரு கணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டிக்காட்டி சொன்னார்கள். ஏ காபா, காபாவை நீ என்ன அழகாக இருக்கிறாய், என்ன நறுமணம் உன்னிலிருந்து வீசுகிறது, உன்னை விட ஒரு மூமினுடைய மானம் மரியாதை மேலானது என்று நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூளுரைத்திருக்கிறார்கள் என்றால் ஒரு மனிதனுடைய மானம் மரியாதை எவ்வளவு! எனவே அவைகளை நாம் கவனித்து நடக்க வேண்டும். வல்ல நாயன் அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் இந்த தீனை சம்பூர்ணமாக பின்பற்றி நடக்கின்ற வாய்ப்பை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அமர பிஇகாமத்தித் தீன் ونهى عن التفرق فيه والصلاة والسلام على خاتم النبيين سيد المرسلين ومولانا سيدنا محمد.